Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜில் seven double four F E model வண்டி மற்றும் ஸ்வராஜில் எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு எஃப்இ மாடல் வண்டி, இந்த இரண்டு வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இரண்டு வண்டிக்குமே பார்த்திங்கன்னா விலை மற்றும் விவரங்கள் எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து சொல்கிறாங்க. அதனால் வீடியோ வந்து ஒரு செகண்டு கூட ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக வந்து பாருங்கள் நண்பர்களே. இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக பார்க்குறது வந்து ஸ்வராஜில் seven double four F E model வண்டிங்க. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. ரெண்டாயிரத்தி அறநூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. டேக்ஸும் வந்து பெண்டிங்கில் தாங்க வந்து இருக்குது. டயர் வந்து நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து புதிய டயர் வந்து போட்டிருக்காங்க. ரியர் டயர் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து இருக்குங்க. ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. வண்டியுடைய என்ஓசி வந்து கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இன்ஜின் ஸ்வராஜ் இன்ஜினுங்க. கிளச்சில் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி இந்த Swaraj seven double four F E. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் டிஎன் பாளையம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. அடுத்த வண்டியுடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. அடுத்த வண்டி ஸ்வராஜில் eight double five F E model வண்டிங்க. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. நம்பர் சேலம் நம்பருங்க. ட்ரெய்லர் ரெண்டாஸோட பார்த்தீங்கன்னா வண்டி வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் ஒரிஜினல் டயர் தாங்க. எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து இருக்கும் நாலு டயருமே. ரியர் டயருடைய சைஸ் பதினாறு சைஸ் டயருங்க. வண்டி சேரெல்லாம் ஓடாத வண்டி தான். மூவாயிரம் சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜின், ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தாங்க. கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் கம்பெனி பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இது ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு மற்றும் டேக்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க வந்து இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க.
இந்த Swaraj eight double five F E வண்டிக்கு நான்கு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் டிஎன் பாளையம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. Swaraj seven double four F E வண்டிக்கு விலை மற்றும் விவரம் வந்து தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. Swaraj eight double five F E வண்டிக்கு விலை மற்றும் விவரம் வந்து தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்படுதோ வீடியோ ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்துட்டு நீங்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.